வரக்கூடிய டிசம்பர் பதினாறாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சென்னை மாவட்ட குழுக்கள் சார்பாக சென்னை நகரத்தில் குடியிருக்கக்கூடிய லட்சோப லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்களின் குடியிருப்புகளுக்கு நிலவகை மாற்றி Patta வழங்கிடு என தமிழக முதலமைச்சரிடம் மனு கொடுக்கக்கூடிய பேரியக்கம் நடைபெற உள்ளது. இந்த இயக்கத்தில் லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் பங்கெடுக்க உள்ளார்கள். சென்னை நகரத்தை மேம்படுத்திய, சென்னை நகரத்தை செதுக்கிய, சென்னை நகர நகரத்தை செப்பனிட்ட உழைப்பாளி மக்கள் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் குடிமனை Patta இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். அம்மக்களுக்கு குடிமனை Patta வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. நிலம் என்பது ஒரு மனிதனின் அடிப்படை உரிமை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பது மனிதர்களின் அத்தியாவசியமான அவசியமான தேவை. அத்தகைய தேவையை உருவாக்குவதற்காக அரசாங்கம் செய்யவில்லை என்றாலும் வாயை கட்டி வயிற்றை கட்டி மக்கள் உருவாக்கி அவருடைய சொத்தை அபகரிக்கக்கூடிய நிலையில் நீதிமன்றங்களும் ஆட்சியாளர்களும் செயல்படுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இம்மக்களுக்கு Patta வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். சென்னை நகரத்தில் பல்வேறு வகையான புறம்போக்குகள் உள்ளது. அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் ஒரே விஷயத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் பெல்ட் ஏரியாவில் இருக்கிறது, ஆட்சேபனைகரமான புறம்போக்குகளாக இருக்கிறது, எனவே நாங்கள் Patta வழங்க முடியாது. இவர்கள் எந்த புறம்போக்குகளில் எல்லாம் Patta வழங்க முடியாது என்று கூறுகிறார்களோ அதே புறம்போக்கில் அதற்கு அருகாமையில் பெருபெரும் நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, பல்கலைக்கழகங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு அனைத்தையும் மீறி வகை மாற்றி Patta கொடுப்பதற்கு அரசாங்கத்தால் முடிகிறது. ஆனால் ஏழை எளிய தலைகாய்ந்த மக்களுக்கு Patta கொடுப்பதற்கு அரசுக்கு மனமரவில்லை. கேட்டால் நீர்பிடிப்பு, கேட்டால் மேய்க்கால், மந்தவெளி புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு, பாட்டை புறம்போக்கு, பொதுப்பணித்துறை புறம்போக்கு, அரசு புறம்போக்கு, வனத்துறை புறம்போக்கு, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் தட்டி கழிக்கிறார்கள். மிகப்பெரிய முக்கியமான விஷயமாக அவர் சொல்லுவது நீர்பிடிப்பு. உதாரணத்திற்கு நீர்பிடிப்பு என்றால் ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். நுங்கம்பாக்கம் என்பது ஏரி இருந்த இடம். இன்றைக்கு ஏரி தடயமே கிடையாது. அதற்குள் வசதி படைத்த மனிதர்கள் வாழ்கிறார்கள். கே கே நகர் ஏரி இருந்த இடம், அங்கு ஏரி என்பதற்கான தடயமே கிடையாது, வசதியான மக்கள் வாழ்கிறார்கள். இப்பொழுது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த குடியிருப்பு என்பது ஏரிக்குள்ளதான் இருக்கிறது. எஸ்ஆர்எம் என்று சொல்லக்கூடிய ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி ஏரிக்குள்ளதான் இருக்கிறது. எஸ்ஆர்எம் டென்டல் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய ராமாவரத்தில் ஏரிக்குள்ளதான் இருக்கிறது. பொத்தேரி எஸ்ஆர்எம் நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஏரிக்குள்ளதான் இருக்கிறது.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நீர்பிடிப்பில் Patta கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு மனம் இருக்கிறது, அரசாங்கத்திற்கு வழி இருக்கிறது. ஆனால் தலைகாய்ந்த மக்களுக்கு அரசாங்கத்திற்கு Patta கொடுப்பதற்கு மனம் இல்லை. எனவே நீர்பிடிப்பு என்ற ஒற்றை காரணத்தை சொல்லி ஏமாற்றாதே. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமே ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய நீர்பிடிப்பு, உதாரணத்திற்கு ஆலப்பாக்கம் அரசு ஆவணத்தில் நீர்பிடிப்பு என்று உள்ளது. ஆனால் நேரடியாக சென்றால் அங்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட சேகரிப்பதற்கான நீர்பிடிப்பு இல்லை. முழுவதுமாக மேம்படுத்தப்பட்ட குடியிருப்பா மாறிவிட்டது. சிட்லப்பாக்கம் சிட்லப்பாக்கம் ஏரி என்றவர் சொல்லக்கூடிய அந்த பகுதி முழுவதும் மேம்படுத்தப்பட்ட குடியிருப்பு பகுதியாக மாறிவிட்டது. வேளச்சேரி அவர்கள் சொல்லக்கூடிய பகுதி முழுவதும் மேம்படுத்தப்பட்ட குடியிருப்பாக மாறிவிட்டது. அரசு ஆவணங்களில் மட்டுமே நீர்பிடிப்பு என்று உள்ளது. நிஜ வாழ்க்கையில் களத்தில் அது மேம்படுத்தப்பட்ட குடியிருப்புகளாக இருக்குது. எனவே அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் நீர்பிடிப்பு என்று அகற்றுவதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு அபிடவிட்டை அமுல் செய்துவிட்டு, அபிடவிட்டை வழங்கிவிட்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலங்களை நில அளவை செய்து எது நீர்பிடிப்பு, எது குடியிருப்பு, எது பள்ளிக்கூடம் என நிலத்தை வகைப்படுத்த வேண்டும். அப்படி வகைப்படுத்திய பிறகு எது இன்றைக்கு நீர்பிடிப்பாக இருக்கிறதோ நீர்பிடிப்பை பாதுகாப்பதற்கு அரசாங்கத்தோடு சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒத்துழைப்போம். ஆனால் நீர்பிடிப்பாக இல்லாமல் மேம்படுத்தப்பட்ட குடியிருப்பு பகுதியாக இருக்கிற அந்த மக்களுக்கு உடனடியாக Patta வழங்க வேண்டும். இது ஒரு வகையான நிலம். இன்னொரு நிலம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் சென்னை நகரத்தில் முன்னூறு திட்ட பகுதிகள் இருக்கிறது. இந்த முன்னூறு திட்ட பகுதிகளில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் குடி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. இது லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் வாழ்கிறார்கள். இந்த முன்னூறு திட்ட பகுதியில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அலாட்மெண்ட்டில் ஏராளமான குளறுபடிகள். ஒருவர் அலாட்மெண்ட்டை வாங்கிவிட்டார், குடும்ப சூழல் வேறு வழி இல்லாமல் அந்த இடத்தை வேறு ஒரு விற்கிறார். விற்பவர்களுக்கு அலாட்மெண்ட் கிடைப்பதில்லை. சரி, நானே அலாட்மெண்ட் வாங்கி அலாட்மெண்ட்டிற்கான ஹையர் பர்ச்சேசிங் முறையில் பணம் கட்டி முடித்த பிறகு எனக்கு கிரைய பத்திரம் வழங்குவதில்லை, Patta வழங்குவதில்லை. எனவே இன்றைக்கு அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்திருக்கிற தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய அந்த பகுதிகளில் அந்த முன்னூறு திட்டப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு அவர்கள் இன்றைக்கு யார் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரிடம் ஆவணங்கள் இருக்கிறதோ அவர்களுக்கு அவர்கள் பெயரில் அலாட்மெண்ட் வழங்குவது, அவர்களுக்கு கிரைய பத்திரம் வழங்குவது, கிரைய பத்திரம் பெற்ற பிறகு அவர்களுக்கு Patta வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். அது கிட்டத்தட்ட இந்த முன்னூறு திட்ட பகுதியில் ஏராளமான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் சூளைப்பள்ளம், அதுதான் நெசப்பாக்கம், அதுதான் விருகம்பாக்கம் ஷேக் அப்துல்லா நகர், அதுதான் விருகம்பாக்கம் காந்தி நகர், அதுதான் விருகம்பாக்கம் இந்திரா நகர், ஆலப்பாக்கம், நெற்குன்றம், பாரத் நகர், ஏராளமான வேளச்சேரி தரமணியில் இருக்கிற பெரியார் நகர், காந்தி நகர், அண்ணா நகர், இது முழுவதும் நான் சொன்னா தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தால் ஒதுக்கப்பட்ட குடியிருப்புகளில் இருப்பவர்களுக்கு கிரைய பத்திரம் கிடைப்பதில்லை, அவர்களுக்கு தேவையான Patta கிடைப்பதில்லை, அவர்களுக்கு தேவையான பெயர் மாற்றம் நடப்பதில்லை. இதை உடனடியாக அரசாங்கம் ஆவணம் செய்யும். இது ரெண்டாவது. மூன்றாவது என்னவென்றால் சீலிங் லேண்ட் என்று சொல்லுகிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசாங்கம் நகர்ப்புற நில உச்சவரம்பு சட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். அந்த நகர்ப்புற நில உச்சவரம்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, சென்னை நகரத்தில் ஐந்து பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் தான் நிலம் வைத்திருக்க வேண்டும். ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் என்றால் ரெண்டரை கிரவுண்டு. அந்த ரெண்டரை கிரவுண்ட் இடம் தான் வைத்திருக்க வேண்டும். அதற்கு மேல் இருக்கிற உபரி நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்தி கிராமப்புறங்களிலிருந்து வாழ்வை தேடி நகர்ப்புறங்களுக்கு வரக்கூடிய அந்த மக்களுக்கு மலிவான விலையில் இடத்தை ஒதுக்குவது, அல்லது குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக குடியிருப்பை கட்டி வழங்குவது, அல்லது தமிழ்நாடு வீட்டு வசதி கழகத்தின் சார்பாக கட்டி வழங்குவது, அதற்காக எடுக்கப்பட்ட ஏராளமான நிலங்கள் அரசாங்கம் முறையாக அதை ஆவணப்படுத்தாமல், அரசாங்கம் முறையாக அதை கையகப்படுத்தாமல் அதை அப்படியே விட்டதோட விளைவு, அந்த நில உச்சவரம்பு சட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நிலங்களை திருட்டுத்தனமாக அரசு அதிகாரிகளும் ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களும் சேர்ந்து அதை விற்பனை செய்கிறார்கள். அதை பதிவுத்துறை அலுவலகம் பதிவு செய்கிறது. நான் மார்க்கெட் விலைக்கு நிலத்தை வாங்குகிறேன், பதிவு செய்கிறேன். பதிவு செய்த பிறகு பட்டாவிற்கு அப்ளை பண்ணால் அது சீலிங் லேண்ட் என்று சொல்லுகிறார்கள். அவர் சீலிங் லேண்ட் என்று சொன்னால் அரசாங்கம் அதை முறையாக ஆவணப்படுத்தியிருக்க வேண்டும், பதிவு செய்வதை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். அதற்கெல்லாம் வழிவிட்டு விட்டு இன்றைக்கு நான் வாங்கிய பிறகு எனக்கு பட்டா கொடுப்பதற்கு சீலிங் லேண்ட் என்று சொல்லுவதை ஒருபொழுதும் அனுமதிக்க முடியாது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக அந்த சிறப்பு ஜீவோ போட்டு சீலிங் லேண்டில் வாங்கியிருக்கிற அந்த மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கு நகர்ப்புறங்களில் இரண்டு சென்ட் நிலம் என்பது இலவசமாக பட்டா வழங்க வேண்டும். அதற்கு மேல் இருந்தால் அதற்கு கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ அடிப்படையில் பட்டா வழங்க வேண்டும். ஆனால் இவர்கள் ஏற்கனவே கைட்லைன் வேல்யூ அடிப்படையில் பதிவு செய்ததால் அவர்களுக்கு முழுமையாக இலவசமான பட்டா வழங்க வேண்டும். அதே மாதிரி சென்னை நகரத்தில் கோவில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறது. அந்த கோவில் நிலங்களில் குடியிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு இந்து அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் விரைவாக நிலத்தை வரன்முறை செய்து அவர்களுக்கு குறைந்தபட்ச வாடகையை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் தாறுமாறாக அடிமனைக்கு மட்டும்தான் வாடகை பிக்ஸ் பண்ண வேண்டுமே ஒழிய அவர்கள் கட்டியிருக்கிற மூன்று மாடி நாலு மாடி கட்டக்கூடாது, அதற்காக வாடகை நிர்ணயிக்க கூடாது. அடிமனைக்கு மட்டுமே வாடகை நிர்ணயித்து அந்த மக்களுக்கு உடனடியாக அதை வரன்முறைப்படுத்தி வாடகையை பிக்ஸ் பண்ணணும். அதை தாண்டி அதில் இன்னொரு சரத்தும் இருக்கிறது. அந்த இந்து அறநிலைக்கு சொந்தமான இடத்தில், கோவில் நிலங்களில் சொந்தமான இடத்தில் தலித் மக்கள் குடியிருந்தால் அவர்களுக்கு மாற்று இடத்தை அரசாங்கத்திடமிருந்து வாங்கி கொண்டு அவர்கள் குடியிருக்கிற பகுதியை பட்டா வழங்க வேண்டும் என்ற சிறப்பு சரத்தும் இருக்கிறது. சோ அந்த அடிப்படையில் தலித் மக்கள் கோவில் நிலங்களில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் குடியிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வாடகைக்கு மாற்றாக அவர்களுக்கு கிரைய பத்திரம் வழங்கி சேல்டீடு வழங்கி Patta வழங்குவதை தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவாதம் செய்ய வேண்டும். அதே போன்று இன்றைக்கு என்ஜிடி அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், சதுப்பு நிலத்தை சுத்தி இருக்கிற ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அனைத்து குடியிருப்புகளை அகற்ற வேண்டும். எங்களுக்கு என்ன கேள்வி என்றால், சதுப்பு நிலம் என்பது, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஹெக்டேர் ஏக்கர் இருந்தது. இப்பொழுது ஆயிரத்தி இருநூறு ஹெக்டேர் கூட கிடையாது. இந்த ஆயிரத்தி இருநூறு ஹெக்டேரில் கிட்டத்தட்ட வருவாய்த்துறை, சென்னை மாநகராட்சி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் ஏக்கர் நிலத்தை எடுத்து சென்னை நகரின் குப்பைகளை கொட்டக்கூடிய குப்பை மேடாக மாற்றியுள்ளது. அந்த சதுப்பு நிலத்தில் தான் காற்றாலை ஆய்வு மையம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சதுப்பு நிலத்தில் தான் கடல்சார் ஆய்வு மையம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சதுப்பு நிலத்தில் தான் வனத்துறை அதிகாரிகளுக்கு குடியிருப்பு கட்டப்பட்டிருக்கிறது. சதுப்பு நிலத்தில் தான் பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள் பல அடுக்கு மாடி கட்டி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு சதுப்பு நிலத்தை சுத்தி இருக்கிற ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற குடியிருப்புகளை அகற்ற வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் பாதிக்கப்படுவார்கள், பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் அகற்றப்படும். எனவே தமிழ்நாடு அரசாங்கமும் பசுமை தீர்ப்பாயமும் இந்த ஆர்டரை திரும்ப பெற வேண்டும். இன்றைக்கு எது சதுப்பு நிலம் என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த சதுப்பு நிலத்தை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த சதுப்பு நிலத்தில் இருக்கிற சென்னை மாநகர குப்பை குடோனை, குப்பை அது கிட்டத்தட்ட பரங்கி மலை மாதிரி பெரிய மலை மாதிரி இருக்கு, அதை அகற்ற வேண்டும் என்று என்ஜிடி பலமுறை சொன்ன பொழுது கூட பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசாங்கம் அதை அகற்றவில்லை. அங்கு இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை எல்லாம் விட்டுவிட்டு சாதாரண உழைப்பாளி மக்கள், ஏழை எளிய மக்கள் ஒரு ஐநூறு சதுரடியில், அறுநூறு சதுரடியில், எட்நூறு சதுரடியில் சதுப்பு நிலத்தின் ஓரமாக குடியிருந்தால் அவர்களை ஆக்கிரமிப்பாளர் என்று அகற்றுவதை தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட வேண்டும். அவர்களுக்கு அந்த நிலத்தை வகை மாற்றி Patta வழங்க வேண்டும். சோ அந்த அடிப்படையில் தான் சென்னை நகரத்தில் இருக்கிற லட்சோப லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்களின் குடியிருப்புகளுக்கு எந்த வகையான நிலமாக இருந்தாலும் அந்த நிலத்தை குடியிருப்பதற்கு தகுதியான நிலமாக நில வகைப்படுத்தி அவர்களுக்கு Patta வழங்க வேண்டும் என்ற ஒற்ற கோரிக்கையின்பால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சென்னை நகரத்தில் இருக்கிற உழைப்பாளி மக்களை அறைகூவி அழைக்கிறது. மயிலே மயிலே இறகு போடு என்றால் அது ஒரு பொழுதும் போடாது. நமக்கு வேண்டுமென்றால் மயிலை பிடித்து வேண்டுமென்ற இறகை பிடுங்கித்தான் ஆக வேண்டும். எனவே தமிழக அரசாங்கத்திடம் பல முறை முறையிட்டு விட்டோம், பல முறை போராடிவிட்டோம், பல முறை கேட்டுவிட்டோம், அவர்களின் செவியில் இது விழவில்லை. எனவே தமிழக அரசாங்கம் பணிகின்ற வரை லட்சோப லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் ஒன்றிணைவோம், போராடுவோம். நிலம் என்பது என்னுடைய அடிப்படை உரிமை, என்னுடைய நிலத்திற்கான உரிமையை பெறுவதற்காக ஒன்றிணைவோம், போராடுவோம். பட்டாவை பெறுகின்ற வரை, வெற்றி பெறுகின்ற வரை போராடுவோம். அதன் மூலமாக வெற்றியை ஈட்டுவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.